தேivam தேivam முக்தி காக்கும் தெய்வம் ஜெய்மோ பரமனி தெய்வம் முக்தி காக்கும் தெய்வம் ஜெய்மோ வேனே எனிமருக்கு தெய்வம் வாழேய்வோ சேயதே தெய்வம் முக்தி தெய்வம் வாழேய்வோ சுகத்தில் விளங்கி நிற்கும் தெய்வம் வாழேய்வோ I'm a great joy, I'm a great joy, I'm a great memory, I'm a great joy, I'm a great joy, I'm a great memory, I'm a great joy, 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 I'm a you Assalamualaikum warahmatullahi <tune in> wabarakatuh <tune in>